ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளையும் கிரியா ஹீலிங் முறைகளையும் வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவை உங்கள்கிட்ட நான் சொல்லணும். அது நீங்களே செய்யலாம். அது நிறைய நாடுகளிலிருந்து அதுக்கான ஒரு தேவை இருக்குது. முக்கியமான தேவை அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன தேவைன்னா, இந்த துஷ்ட சக்திகள் அது பாதிப்பு எனக்கு இருக்குது அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு துஷ்ட சக்தியினுடைய பாதிப்பு இருந்தால் அது வெளியே போகுது வெளியே போகுது அப்படின்னு நீங்களே செல்ஃப் அஃபர்மேஷன் சொல்கிற மாதிரி சுய பிரகடனமாக சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது கதவு திறந்து விட்டோம்னா தான் உள்ளே வரும். அதை திறந்து விடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். வெளிநாடுகள்லேருந்து நிறைய அதுக்கான அதுக்கான ஒரு பரிகாரத்தை நம்மகிட்ட கேட்குறாங்க. இந்த துஷ்ட சக்தியோடைய பாதிப்பு கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கிற ஒரு நாடு இல்லை, மலேசியாவில், லண்டனில் இல்லை, இந்த மாதிரி சிங்கப்பூரில் இல்லை, இந்த மாதிரி நாடுகள் மட்டும் இல்லை, இந்த துஷ்ட சக்தியினுடைய பாதிப்பு இந்தியாவில் கூட நிறைய பேர் இருக்கிறதா அவங்களே நினச்சிக்கிறாங்க. சில பேர் உண்மை, சில பேர் அதை மாயையாக நினச்சிக்கிட்டு பயப்படுறாங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. இதிலிருந்து நூறு சதவீதம் பேர் இந்த மா இந்த இந்த விதத்தில் பாதிக்கப்படுறாங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் பேர் வந்து மாயையாக தனக்கு தானே நினச்சிக்கிட்டு வேற ஏதோ நோயோ அல்லது மன சம்பந்தப்பட்ட அழுத்தமோ இருந்தாலும் கூட இந்த மாதிரி துஷ்ட சக்தியினுடைய பாதிப்பு தான் இது அப்படின்னு அவங்களே அவங்களுக்கு சொல்லிக்கிறாங்க. அந்த வேதனையிலேருந்து அவங்களால மீண்டு வர முடியல. இப்போ இதில் வந்து இந்த இந்த மாதிரி ஏவல், காற்று கரிப்பு இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த பாதிப்பு ஏற்படுறவங்களுக்காகவே நான் சில விஷயங்களை செஞ்சு இந்த மாதிரி எந்திரங்களை செய்து சில பூஜை முறைகளை செய்து அனுப்புறது வழக்கம். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த எந்திரத்தை பார்க்குறீங்க. வய நமசி வய நமசி சிவய நம மசிவயன நமசிவய எனம சிவ இந்த மாதிரி இருக்குது. இந்த எந்திரத்தை நம்ம வரைஞ்சிக்கணும். இதுக்கு மேலே இதுக்கு மேலே என்னென்னா, இந்த மாதிரி துஷ்ட சக்தி ஏவல் இந்த மாதிரி இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா வீட்டுக்கு வெளியில் இதை வந்து பெரும்பாலும் இந்த அசைவ முறையில் பண்ணுறவங்க என்ன செய்வாங்கன்னா, சுடுகாட்டில் வச்சு மயானத்தில் வச்சு இதை பண்ணுவாங்க.
ஸோ நானும் கூட சில பேருக்கு இதை பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நமக்கு அருகாமையிலே ஒரு மயானம் இருக்குது. அந்த மயானம் இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த மயானத்தில் இருக்கிற அந்த வெட்டியான் வந்து நமக்கு ரொம்ப வேண்டியவர். நம்ம போனாலே ஒரு மரியாதை கொடுப்பார். இந்த மாதிரி துஷ்ட சக்தி, ஏவல், இந்த மாதிரி பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்காக அவர்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா அவர் சில விஷயங்களை எனக்கு பண்ணி கொடுப்பார். ஸோ நானே அங்கே உட்காந்து பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் அவர் அதை பண்ணி கொடுப்பார். எப்படி செய்யணுன்ற அந்த முறைகளை சொல்லிவிடுவேன், அவர் எனக்கு செஞ்சு கொடுப்பார். இப்போ நீங்கள் மேலே நான் காமிச்சேன் இல்லையா அந்த யந்திரம், அந்த யந்திரத்தை இப்போ நான் இங்கே வந்து இந்தியாவில் நான் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் உங்களுக்காக செய்து தர முடியும். இருந்தாலும் நீங்களே செலவில்லாமல் செய்கிறதுக்காக தான் இந்த பதிவே உங்களுக்கு நான் தர்றேன். ஸோ மேலே எந்திரத்தை நான் சொல்லிட்டேன். இதை எப்படி பண்ணணும்னா, ஸோ ஒரு பொது வெளியில், அதாவது ஒரு யாருமே வரக்கூடா வர வரம் போக இல்லாத ஒரு ஒரு இடம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு கிராமத்துலேயோ அல்லது நகரத்துலேயோ அதிகமான பேர்கள் வராத இடம் அல்லது மயானம். மயானத்தில் பண்ணால் ரொம்ப விசேஷம். அந்த மயா மயானத்தில் தரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த சக்கரத்தை ஒரு தகட்டில் வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை ஒரு தகட்டில் வரைஞ்சிட்டு ஒரு கோடு நாலு பக்கம் ஒரு ஆள் உட்கார்ற அளவுக்கு உட்கார்ற அளவுக்கு ஒரு கட்டம் கட்டிக்கணும். ஒரு கட்டம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கட்டம் ஒரு சதுரமாக ஒரு கட்டம் போடணும். அந்த கட்டத்தில் சவுத் சைடு, அதாவது தெற்கு ஆளை மட்டும் அந்த கோடு ஓடக்கூடாது. அப்போ பா மாதிரி வரும் இல்லையா? ஒரு சதுரமாக போகிறதுக்கு பதிலாக ஒரு பா மாதிரி வரும். இந்த பா மாதிரி இருக்கிற அந்த கட்டத்தில் நாலு பக்கமும் நாலு ஆணி அடிக்கணும். நல்லா நாலஞ்சு ஆணின்னு வச்சுக்கலாம், பெரிய ஆணி. அந்த தரையை சமமாக பண்ணிவிட்டு அந்த ஆணியை நாலு பக்கமும் நாலு ஆணி அடிக்கணும். அதுக்கப்புறம் அதில் பாதிக்கப்பட்டவங்களை அங்கே உட்கார வைக்கணும். பாதிக்கப்பட்டவங்க வெளிநாட்டில் இருந்தால் அவங்களுடைய ஃபோட்டோ, அந்த பாதிக்கப்பட்டவருடைய ஃபோட்டோவை அந்த கட்டத்துக்குள்ளார உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டு அந்த சக்கரத்தை ஏற்கனவே பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சக்கரத்தை முன்னாடி உட்கார முன்னாடி வச்சுட்டு அவருக்கு முன்னாடி அந்த சக்கரத்துக்கு முன்னாடி படையல் வைக்கணும். என்னென்ன படையல்னா மது, மாமிசம் இதெல்லாம் வைக்கணும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும், ஒரு தேரை இருக்கு இல்லையா, தவக்கலை, அந்த தேரையை ஒரு சின்ன பிடிச்சிக்கிட்டு பெருங்காயம் இருக்கு இல்லையா, பெருங்காயம், அந்த தேரையினுடைய அளவுக்கு பெருங்காயத்தை அதே எடைக்கு ரெண்டையும் அந்த தேரை செத்து போயிடும், அதை வச்சு ரெண்டையும் வச்சு அரைக்கணும். அரைச்சிட்டு ஒரு சில ஒரு பத்து பதினஞ்சு வரட்டி எடுத்துக்கணும். பசு வரட்டி இருக்கு இல்லையா, வரட்டி, அந்த வரட்டியை வச்சுட்டு அந்த அந்த அரைச்ச அந்த பேஸ்ட்டை இந்த வரட்டி மீது தடவணும். நல்லா தடவிட்டு அதை அந்த மனிதருக்கு முன்னாடி, அந்த மனிதர் உட்கார்ந்துருக்கார் இல்லையா, பாதிக்கப்பட்ட அந்த மனிதர், அந்த ஏவல் துஷ்ட சக்தியினால் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மனிதர் அல்லது அவருடைய ஃபோட்டோ, அதுக்கு முன்பாக அந்த வரட்டியை வச்சு புகை போடணும்.
அந்த தடவின இல்லையா, அந்த இது அந்த பெருங்காயத்தையும் தேரையும் அந்த பேஸ்ட்டை தடவின அந்த அந்த வரட்டியை கற்பூரமோ அல்லது பச்சை கற்பூரமோ கற்பூரமோ வச்சு அதை கொளுத்தி அந்த அந்த புகையில் போடணும். அந்த புகை போடும்போது அந்த துஷ்ட சக்தி இருக்கு இல்லையா அந்த மனிதருக்கு, அது வெளியாகுது அப்படின்னு ஐதீகம். அந்த பிசாசு, காட்டேரி, இந்த துஷ்ட சக்தியெல்லாம் வெளியேறிடும். அதுக்கு பிறகு சம்டைம் வந்து அந்த பெண்ணோ ஆணோ அங்கே உட்கார வைக்கிறேன்னு வச்சுங்களேன், ஃபோட்டோ வந்து வெளிநாட்டில் இருந்தால் ஃபோட்டோ தான் வைக்க முடியும். சம்டைம் அந்த பெண்ணோ ஆணோ பாதிக்கப்பட்ட அந்த நபரையும் அங்கே உட்கார வச்சு பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து மருள் வந்துடும். அது தலைவிரிச்சு ஆடும். அதுக்கிட்ட நம்ம கேட்கலாம், என்ன வந்திருக்குதே, நீ யார், இந்த துஷ்ட சக்தி யார் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த நபர் சொல்வார், அந்த மருளாடக்கூடிய அந்த நபர் சொல்வார், தேவையானதை சொல்வார். நான் இதை கொடுத்தா நான் போயிடுறேன், அதை கொடுத்தா நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவார். நம்மளால் கொடுக்க முடிஞ்சதை கொடுத்துடணும். கொடுத்தோம்னா ஆடு அல்லது கோழி பலி கொடுக்கணும், அல்லது முட்டையோ ஏதோ ஒன்று பலி கொடுக்கணும். பலி கொடுத்த பிறகு அது அந்த துஷ்ட சக்தி அந்த நபரை விட்டு போயிடும். அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ளே போகாமல் எப்படி நம்ம வந்து தீட்டுக்காக நம்ம வெளியில் போகும்போது இந்த கண்டலன்ஸுக்காக போயிட்டு வரும்போது வெளியில் குளி வெளியில் தோட்ட பக்கமாக போய் குளிச்சுட்டு போகிறோம் இல்லையோ, அந்த மாதிரி குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே நுழையணும். அன்றையிலிருந்து அவங்களுக்கு இந்த துஷ்ட சக்தி, ஏவல், இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்ல ஒரு நல்ல ஒரு உடல் அமைப்போடு மன அமைப்போடு குடும்பத்தில் நல்ல ஒரு சௌகரியமான ஒரு எதிர்காலத்தை அந்த மனிதர், அந்த நபர், அந்த பெண்ணோ ஆணோ பெறுவார்கள் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த மாதிரி நிறைய வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக மலேசியா, லண்டன்லேருந்து இந்த மாதிரி நிறைய கேட்குறாங்க. அது நானும் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். இதை அவங்களே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். அவங்களே அந்த இடத்துல பண்ணிக்கலாம். அது ரொம்ப சிறப்பானது, அவங்களுக்கு செலவு ரொம்ப குறைச்சலானது. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அது அது அந்த தேவையை நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான ஒரு தீர்வையும் நாம் தெரிஞ்சு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லி அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.